Hello friends, welcome to Sugans cookery. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக ஒரு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய குடை மிளகாய் முட்டை வறுவல் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா தாளித்ததுக்கப்புறம் பொடி பொடியாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா சாஃப்டாக வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினாலே போதும். அப்போ தான் முட்டை வறுவல் வந்து டேஸ்டியாக இருக்கும். இது கூடவே இப்போ பொடி பொடியாக நறுக்குன ஒரு பச்சை மிளகா, ஒரு டீஸ்பூன் சோம்பை தட்டி சேர்த்துருக்குறேன். அது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் ஒரு குடமிளகாய் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா இந்த எண்ணெயிலேயே ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இதுவும் வந்து உங்களுக்கு க்ரன்ச்சியாக சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா லைட்டாக வதக்குனா போதும். இல்லை எனக்கு வந்து பிடிக்காது அப்படிங்கிறவங்க நல்லா சாஃப்டாக வதக்கிக்கலாம். மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேக விட்டோம்னா நல்லா சாஃப்டாக வெந்துடும். அதுக்கப்புறம் இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. எப்போதும் ஒரே மாதிரி முட்டை வறுவல் செஞ்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இப்போ மசாலா எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து நான் 3 முட்டையை நல்லா உடச்சி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ முட்டைக்கு தேவையான அளவு லைட்டாக உப்பு சேர்த்துட்டு இதை மூடி போட்டு ஒரு நிமிஷம் அப்படியே வேக விட போகிறோம். ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் மூடியை நல்லா திறந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து நல்லா முட்டை வெந்திருக்கும். இப்போ நல்லா கரண்டி வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டு சிம்மிலேயே ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் நல்லா பெரட்டி விட்டிங்கன்னா நல்லா உதிரி உதிரியான சூப்பரான குடைமிளகாய் முட்டை வறுவல் ரெடி ஆகிடும். இதை வந்து நீங்கள் சப்பாத்தி, ரசம், சாம்பார் சாதம் இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் Sugans cookery சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.